அது என் பேர் மாதவராஜா, நான் வள்ளிபுனம் ஆர்டிஎஃப் பிரசிடென்ட். உங்கள் மார்ச் மார்ச் மாதம் தான், அந்த சரியான டேட் எனக்கு தெரியாது, டுவெண்ட்டியத் அப்படின்னு நினைக்கிறேன், சரியான எனக்கு டேட் ஞாபகம் இல்லை. அப்போ அந்த டேட்டில் தான் சார் அந்த ஒரு நாள் விடிய காலையில் சத்தம் கேட்டு நாங்களாம் ஓடி வந்து இங்கே பார்க்குறோம். பார்க்குற நேரம் இந்த பிள்ளைகளெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஏற்றுறாங்க. பிள்ளைகளை பிடிச்சி பிடிச்சி ஏற்றுறாங்க. அவன் ஏற்றுறதெல்லாம் இயக்கம் தான் இருந்து ஏற்றுறாங்க. ஓ ஷூட் பண்ணுறாங்க, அந்த கோயிலுக்கெல்லாம் வெடி வைக்கிறாங்க, ஃபாதர் மார் கத்துற சத்தம் கேட்குது, தாய் தப்பன் கத்துற சத்தம் கேட்குது. அப்போ நாங்களும் போக முடியாது, எங்களை போனால் எங்களெல்லாம் அடிக்க வராங்க. அந்த அப்போ நாங்கள் என்ன செய்யறது? அப்போ நாங்களும் என்ன செஞ்சோம், சரின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை காப்பாற்றின சில பிள்ளைகள் காப்பாற்றின பிள்ளைகளை நாங்களும் கூட்டிக்கொண்டு போனது தான், அவங்க கொண்டுட்டு போனது தான் பிள்ளைகளை. நாங்கள் என்னென்னு கேட்டால் சார், நாங்கள் கடைசி நேரத்தில் பெரிய கஷ்டப்பட்டோம். என்னென்னு கேட்டால் பிள்ளைகளெல்லாம் பிடிக்கிறது, இயக்கம் பிடிக்கிறது பிடிச்சா அப்போ நாங்கள் ஒரு நிம்மதியாக வீட்டில் நித்திர கொள்ளையில சாவல வருவாங்க, வந்து பிடிப்பாங்க, பகலில் வந்து பிடிப்பாங்க. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எங்களுக்கு இல்லை.
அதுக்கு பிறகு சார் நாங்கள் ஒரு பிறகு சேச்சி பிள்ளைகள் வர வழிக்கிட்ட எங்களோட அம்மாக்கள் கொண்டு வந்து எங்களையும் சேச்சிக்க விட்டு நாங்கள் இதை சேச்சிக்க நிற்கிறது. வெளியில் போகிற சாப்பாடெல்லாம் அங்கேருந்து வர்றது எங்களுக்கு சாப்பிட்றோம். நாங்கள் வீட்டில் தான் இருபத்தி மணி சாப்பாடு வருது. ஒரே ஒரு கிணறு தான் சார், அதில் சின்ன கிணறுன்றது. அதை தான் சார் ரெண்டாயிரம் பேர்கிட்ட உள்ளுக்கு இருந்தால் அதை தான் பாவிக்கிறது. குளிக்க எங்கள் நேரம் டைம் கிடைக்காது, வெளியில் போகிற இல்லை. டொய்லெட்டு பிள்ளைகள் சில வேலை கேர்ள்ஸ் எல்லாம் வந்து டொய்லெட்டுக்கும் போயிடலாம். டொய்லெட்டு போய் கடற்கரை சைட் தான் சார். அது விடிய பிள்ளைகள் ரெண்டு மணிக்கு நாலு மணிக்கு அந்த அதுக்குள்ளே போய் வர்றது. பகலில் போனால் பிடிச்சிருவாங்கன்ட்டு அதுக்காண்டி நாலு மணிக்கு ரெண்டு மணிக்குன்னு போய் வர டொய்லெட்டுக்கு வந்தால் உள்ளுக்கு தான். பிறகு சார் சேச்சிக்கு இருக்க அந்த கேட்டால் இயக்கம் முதல் ஃபஸ்ட் டைம் ஒரு விடிய ஒரு எட்டு மணி இருக்கும் முதல் முதல் வந்தது. அதுக்காக தான் முதல் வேறு. பிறகு வந்தோடனே இதுக்கு முதல் சார் இங்கே பொடியல் வந்து இயக்கத்தில் ஓடி வந்த பொடியல் இருந்தாங்க. வந்தால் நாங்கள் பயப்படுவோம், நீங்கள் ஒருத்தன் வெளியில் போகணும்னு இருந்தது. அவங்க வந்து இயக்கத்தை ஆயுதம் ஆட்டு வச்சு இங்கே இருந்தாங்க. இயக்கம் உள்ளுக்கு வரைக அவங்க அவங்க இயக்கம் வந்தோடனே வந்து முழு பேரையும் இந்த பிடிச்சி அடிக்க வலிக்கிட இவங்களும் எடுத்து இயக்கத்தை சுட வலிக்கிட அவங்க சுட்டு சுட்டால எங்களை ஒரு பதினாலு வயசு ஒரு தங்கச்சிக்கு இதில் வெடி பிடிச்சது. அவ கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனோடனே இதுக்குள்ளே வந்து உள்ளுக்கு ஃபாதர் பிடிக்கணும்னு சொல்ல ஃபாதருக்கும் அடிக்க போய் பிறகு பிள்ளைகளுக்கெல்லாம் அடித்து மேலே ஓடலாம் சுட்டு உள்ளுக்குள்ள வந்து முழு பிள்ளைகளும் சேச்சிக்கு சேச்சியில் வாகனத்தை அப்படி கரையாக கொண்டு விட்டு சார் அதால் இழுக்க வலிக்கிட்டான் வாசலால். அப்பயும் அடி அடிப்பட்ட எங்களோட அண்ணாக்கெல்லாம் அதில் மண்டையெல்லாம் அடிச்சு உடைச்சு அண்ணாக்கெல்லாம் அடிச்சவங்களுக்கு உள்ள கதிரை மேசையை தான் கலட்டி போய் தடியாக ஒன்றுமே இல்லை. ரைவல் மட்டும்தான் அதை வச்சிருந்தா கூட இயக்கத்தை சுட்டது. மற்ற பிள்ளைகள் பொடிகள் கதிரை மேசைகள் காலுகளை உடைச்சி தான் அவங்களுக்கு அடிச்சது. அடிச்சு அவங்கள மண்டை உடைச்சு அவங்கள திருப்பி அடிச்சது. இவங்களுக்கு சவாலாலாம் அடிபட்டாங்க சார். அடிபட்டு பிறகு சில பிள்ளைகள் தப்பி ஓடுன பக்கத்து உள்ளுக்குள்ள பிள்ளையெல்லாம் தப்பி ஓடிட்டு பிறகு மற்றது திருப்பியும் ஒருக்கா வந்திருக்கா, திருப்பி வந்து பிடிக்க வந்தாங்க. கடைசி தின்னொருக்கா வந்து பிடிக்க வந்தாங்க. அப்பயும் வந்து அடிபட்டு தான் ஓடுனது. அடிபட்டு எங்களோட வீடுல நாங்கள் எல்லாம் வேடிக்கைங்களை பாஞ்சிட்டோம். இதுக்கு உள்ளுக்கு இருந்த ஓரளவுக்கு தப்புன பிள்ளை தப்புன்னு மற்றெல்லாம் கொண்டு போனேன். அராசியை கொண்டு போனால் அராசி வந்து அராசிக்கு என்ன நடந்ததே தெரியாது. எங்களோட தங்கச்சிக்கெல்லாம் பதினாலு வயசு கொண்டு போனாங்க. என்ன பிறகு தான் நாங்கள் மெடிசனில் போய் காப்பாற்றி இங்கே கொண்டு வந்து.
Shanthan was a vendor who ran a tea kiosk in front of the